அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். இந்த மாத மகா சங்கடகர சதுர்த்தி 22/8/2024 ஆவணி மாதத்தின் 6ஆம் நாள் வியாழக்கிழமையில வருது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாளும் இணைந்து வருது. இந்த நாள் குருவிற்குரிய நாளாக இருக்கு. மிகவும் சிறப்பான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த பொருளை நீங்கள் செலவு செஞ்சு வாங்கணும். எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குங்க, எடுத்து நான் பூஜையில் வைக்கலாமா? கண்டிப்பாக கூடாதுங்க. நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செலவு செய்து வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வைங்க. ரொம்ப அதிக விலையெல்லாம் இல்லை. அது மாதிரி நீங்கள் உடனடியாக எடுத்து அதை பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எல்லா கடைகள்லையுமே தாராளமாக கிடைக்கும். மகா சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்கள் தீர சங்கடகர நாயகனை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். வாழ்க்கையில் தொடர் பிரச்சனை, தொடர் தோல்வி, ஏமாற்றங்கள், அவமானங்கள் இதெல்லாம் என்னால் தாங்கவே முடியல, ஏன் வாழ்கிறோங்கிற ஒரு விரக்தியில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கிறவங்கெல்லாம் சங்கடகர சதுர்த்தி நாளில் போய் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரும். விநாயகரின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போய் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு வாங்க. என்னால் எதுவும் செய்ய முடியாதுங்க, என்கிட்ட வசதி இல்லை, நான் மாலை வாங்கி போட முடியாது, அர்ச்சனை எல்லாம் பண்ண முடியாது, என்கிட்ட பைசா இல்லை, டெய்லி போக சொல்கிறீங்க. போய் உட்காந்துருந்துட்டு வாங்க ஒரு 10 நிமிஷம். உங்கள் மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக தீருங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் 1 கிலோ பச்சரிசியை வாங்கி பூஜையில் வச்சு மனதார விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு மறுநாள் நீங்கள் அந்த பச்சரிசியை யாருக்காவது தானமாக கொடுத்துருங்க. குறிப்பாக முடிஞ்சால் அந்தணர்களுக்கு தானமாக கொடுங்க, இல்லை பசுவிற்கு தானமாக கொடுங்க. முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கிட்டே யாராவது ஆதரவற்றவர்கள் இருந்தால் அவங்களுக்கு தானமாக கொடுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், காரியத்தடை நீங்கும்.